திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே மதுபோதையில் காரை ஓட்டிச் சென்று மூன்று கார்களை இடித்து சேதப்படுத்திய வழக்கறிஞர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் வடக்கு தாராநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் முருகன் மதுபோதையில் காரை ஓட்டி வந்து சமயபுரம் சுங்கச்சாவடி அருகே மூன்று கார்களை இடித்து சேதப்படுத்தியதாக கூறி போலீசார் மடக்கி பிடித்தனர். போலீசாருடன் சக்திவேல் முருகன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
சந்திச்சுக்கலாமா?
சந்திக்கலான்றான்.
ம்.
காய் சட்டை இனிமே போட போட மாட்டேன் நீ.
எப்படி எப்படி கழட்டுவேன்?
நான் கழட்டுறேன் பாரு நீ.
சரி.
நான் உன் சட்டையை கழட்டுறேன், நீ பாரு. கழட்டுனதுக்கு அப்புறம் என்ன உனக்கு தெரியும் உனக்கு.
ம்.
பார்க்கலாமா?
கூடாதாப்பா? நீ தண்ணியை போட்டு நீ எப்படி அவன் மேலே அடிச்சு எப்படியே வருவ?
என்ன பண்ண என்ன பண்ணேன்? தப்பு பண்ணேன், தப்பு பண்ணா
ரெண்டு ரெண்டு மூணு வண்டியில் அடிச்சிருக்க.
தண்ணியை போட்டு நீ வந்து மூணு வண்டி அடிச்சுட்டு வந்தல டோலில்.
எந்த மூணு என்ன மூணு அடிச்சான்?
உன் வண்டி பார்த்தியா? உன் வண்டி என்ன கண்டிஷன்?
ரிஜிஸ்டர் முடிச்சிருக்கியா?
உன் வண்டி வண்டி பார்த்தியா?
ரிஜிஸ்டர் முடிச்சிருக்கியா?
சரி, உன் வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது?
கேஸ் புக் பண்ணிட்டியா?
பண்ணியிருக்கேன், நான் பண்ணியிருக்கேன்.
ஏன் பண்ணல? பண்ண எடுத்துருவா.
நீ அதெல்லாம் நீ ஏன் கேட்குற? நீ மோதிட்டு வந்தியா இல்லையா?
ஆ அது என்ன எடுத்துறான் கேஸ்
ஆ.
சரி, நீ வண்டி வண்டி எங்கேருந்து ஓட்டிட்டு வந்த?
மூணு வண்டி கேஸ் புக் ரிஜிஸ்டர் பண்ணேன்.
நீ வண்டி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த?
இல்லைப்பா, நான் நான் திரும்ப சொல்கிறேன்,
நீ வண்டி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த?
ம்.
நான் வெள்ளை சட்டை, நீ காக்கி சட்டை.
சரி.
ஓ வண்டி மோதிக்க ஓடுறேன் நான்.
ம், மோதத்துக்கு நீ என்ன எதிரியா நீனு?
நான் முதல்ல எனக்கு அவசியம் இல்லைப்பா, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது.
நீ நீ எஸ்ஐ கூட கிடையாது. நீ உன் காக்கி சட்டை உன் வாழ்க்கையில் போட முடியாது.
ம்.
பார்க்குறியா நீ?
ம். ம்.
பா பா போடு பார்த்து.
பார்த்துக்கலாமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.